ஆப்ஷன்ஸ் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் SANTHOSH. நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்றவங்க ஆப்ஷன்ஸ் active contract வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து தொடர்ச்சியாக பார்த்து நம்ம ரிசர்ச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இம்பேக்ட் வந்துட்டு மிக மிக அதிகமாக இருக்கும். அந்த ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரைக் வந்துட்டு ஒரு போட்டியாளர்களை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அந்த போட்டியாளர்களோட வகைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம இம்பேக்ட் பண்ண முடியும். ஒரு விளையாட்டு போட்டின்னு எடுத்துட்டா உங்களுடைய போட்டியாளரை ஜெயிக்கிறதா இங்கே கான்செப்ட். அப்போ அந்த போட்டியாளர்களை ஜெயிக்கிறதுக்கு இங்கே என்ன பண்ண போறோம் அப்படின்னா, previous close versus previous close, அடுத்தது ஆப்பனண்ட்டோட ஹை விஸ் ஆப்பனண்ட்டோட ஹை, இதுதான் நம்ம பேஸ்டாக எடுத்துக்க போகிறோம். அப்போ கால் ஆப்ஷன்னா புட் ஆப்ஷனை வந்துட்டு ஜெயிக்கணும், புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷனை ஜெயிக்கணும். இதுதான் இங்கே கொடுத்துருக்கிற கோடிங். அப்போ இங்கே போட்டியாளர்கள் எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது டோர்னமெண்ட்ல ஒரு வின் அப்படிங்கிறது அந்த ஃபைனல் டே, இங்கே ஃபைனல் டே அப்படிங்கிறது எக்ஸ்பைரி. அப்போ இந்த எக்ஸ்பைரியில் என்னன்னா, இங்கே கிடைச்சிருக்கிற கோடிங் என்னன்னா, ஐடிஎம் ஆப்ஷனுக்கு ஆக்சுவல் ப்ரைஸ் மட்டும் இருக்க போகுது, ஏடிஎம் ஓடிஎம்க்கு வந்துட்டு 0 ஆக போகுது. அப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்துட்டு ஒரு டேட்டா அனலைசிங்கை நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கிரியேட் பண்ணணும். இந்த ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். One side market, volatile market, sideway market மூணு வகை இருக்கு. நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணிட்டு எல்லா சுச்சுவேஷனுக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி உதவும் அப்படின்னு நீங்க நினைக்கிறதுனால தான் நிறைய பேருக்கு நஷ்டம் வருது. அதனால ஒன் சைடு மார்க்கெட்டுக்கு ஒன்று, வால்டைலுக்கு ஒன்று, சைடுவேக்கு ஒன்று. ஆப்ஷன் செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூல மூணுலையுமே நீங்க ட்ரேட் பண்ணிக்கலாம். ஆனா ஆப்ஷன் பையர் என்னன்னா, இந்த ஒன் சைடு மார்க்கெட்ல மட்டும், அதாவது சாரி சைடுவே மார்க்கெட்ல மட்டும் நீங்க இனிஷியேட் மார்க்கெட்டை ட்ரேடிங் இனிஷியேட்டே பண்ணக்கூடாது. அப்ப இதுல நமக்கு ஸ்பீடு அப்படிங்கிறது முக்கியம். இந்த ஸ்பீடை குறைக்கிறது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. அந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருக்கும்போது என்னன்னா, நிறைய இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கம்மியா இருக்கும்போது சைடுவேக்கும் ஒன் சைடுக்கும் வாய்ப்பு. அதே மாதிரி இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமா இருக்கும்போது வாலட்டைலுக்கும் ஒன் சைடுக்கும் வாய்ப்பு. அப்போ இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கம்மியா இருக்கும்போது ஒன் சைடு மார்க்கெட்டுக்குண்டான தாக்கம் குறைவாகும், சைடுவேக்கு அதிகமா இருக்கும். அப்ப இந்த சைடுவே இருக்கும்போது என்னன்னா, ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு அவ்வளவு சீக்கிரம் பயப்படவே மாட்டாங்க. அப்ப அவ்வளவு சீக்கிரம் பயப்படல அப்படின்னா மார்க்கெட் என்ன ஆகும்னா மூவ்மெண்ட் எல்லாம் போயிடும். அந்த இடத்துல பையர் வந்துட்டு நிறைய ஓவர் ட்ரேட் நடக்கிறதுக்கும் நஷ்டம் ஏற்படுவதற்கும் அதிக வாய்ப்பா இருக்கும். அப்ப இதை புரிஞ்சுக்கணும். அப்ப இதை புரிஞ்சுட்டு தான் நீங்க ட்ரேடை இனிஷியேட் பண்ணணும். அப்ப அதற்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னா, வீக்லி ஹை, வீக்லி லோ.
எஸ்டர்டே ஹை, எஸ்டர்டே லோ, இது எதற்கு அப்படின்னா செல்லர் பயப்படுறதுக்காக பார்க்குறோம். அடுத்தது ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா ஓப்பன்ல தான் நம்மளுக்கு ஹை லோ கிரியேட் ஆக போகுது. அப்போ இதை பேஸ் பண்றதுக்கும் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும். அப்போ மார்க்கெட்டை இந்த அளவுக்கு நீங்க பிரிச்சு பார்க்கணும். அப்ப சென்ற வாரத்தோட ஹை லோ நேற்று பார்த்தீங்கன்னா 2 நாட்களும் மார்க்கெட் ஒரே கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்திருக்கு. அப்ப அந்த கட்டுப்பாடு இன்னைக்கு மாறி இருக்கு அப்படிங்கறது இங்க தெரிஞ்சாச்சு. மார்க்கெட்ல இது காலையில பெய்டு மெம்பர்ஸ் மார்னிங் வீடியோஸ்க்குன்னு பே பண்ணுவாங்க மெம்பர்ஷிப்புக்கு, அவங்களுக்கு கொடுத்த வீடியோ. அதுல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு 25,450 to 25,500 barrel line கொடுத்துருந்தோம். அதற்கு கீழே மார்க்கெட் ட்ரேட் நடக்கும்போது புட் செல்லர் வந்து பேனிக் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிரியேட் ஆயிடுச்சு. ஃபியூச்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 25,550 to 600 barrel line கொடுத்துருந்தோம். அவங்க 25,550க்கு கீழேயும் நேற்றைய லோவை பிரேக் பண்ணதுக்கப்புறம் நேற்றைய லோவுக்கு மேலேயே போகலை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே நமக்கு கிடைச்சிருச்சு. அதே மாதிரி 25,500 கால் புட்டு தான் நேற்று வந்து போட்டியாளர் அட்டவணையில் இருந்ததும் மார்க்கெட்ல க்ளோசிங் ஸ்ட்ராட்டஜியில் இருந்ததும் சரி. அப்போ இதுல பார்த்தீங்கன்னா 65 காமன் ஏடிஎம், 50 ரூபா காலோட நேற்றைய லோ, 40 ரூபா புட்டோட நேற்றைய லோ, 88 ரூபாய்ங்கிறது நம்ம கணக்கீடு பண்ணுனது, 90 ரூபாய் அப்படிங்கிறது வந்துட்டு புட்டோட ஹை, 111 காலோட ஹை. இன்னைக்கு அவங்க என்ன இருந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது இந்த ஆப்ஷன் அட்டவணை என்ன, எப்படி வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எப்படி டிராவல் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு நமக்கு உதவுவது என்ன அப்படின்னா, இது வந்து நமக்கு 7ஆம் தேதியோட டேட்டா. சாரி, இது 7ஆம் தேதியோட டேட்டா, 7ஆம் தேதி முடிவுற்ற சந்தையோடது. இதோட ஆப்ஷன் அட்டவணையை நம்ம பார்க்கணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இதற்கு பெயர் ஸ்ட்ராங்கல்னு சொல்லுவாங்க ஆப்ஷன் அட்டவணையில. இது வேல்யூம் வைஸ்ல நம்ம ஃபில்டர் பண்ணியிருக்கிறோம். இல்ல 25,400 25,500க்கும் போட்டி அப்படின்னு இங்க வந்தாச்சு. அப்ப இதை பேஸ் பண்ணி நம்ம வந்துட்டு மார்க்கெட்டை பார்க்கணும் அப்படின்னாச்சு. அப்ப அடுத்த நாள் என்னன்னா மார்க்கெட் 25,450க்கு மேல இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்தது இந்த இடத்துல மல்டிபிள் ஹெட்ஜ், இதற்கு பெயர் வந்துட்டு டோட்டல் டேர்ன் ஓவர் பேஸ்ல. இந்த டோட்டல் டேர்ன் ஓவர் பேஸ்ல நம்ம பார்க்கும்போது அடுத்த நாள் நம்ம வந்துட்டு இதுக்கு ஒரு நம்மளோட காணொலியும் கூட எடுத்து பாருங்க. இந்த பிரைஸ் வந்துட்டு நமக்கு நெகட்டிவ்ல இருக்காங்க. இந்த மல்டிபிள் ஹெட்ஜ் இருக்கிறதுனால அடுத்த நாளும் இவங்க வந்துட்டு மைனஸ்ல இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தன்மை. இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தாங்கன்னா இந்த இடத்துல கால் செல்லர் வந்து பேனிக் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் ஏறுமுகமா முடிஞ்சாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்துல ஃபெயிலியர் ஆயிடுச்சு. எஸ்டர்டே ஹையை வந்து நமக்கு கிராஸ் பண்ணல. நோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா தெரிஞ்சிடும். அப்ப இது வந்து 8ஆம் தேதிக்கு உண்டான டேட்டாஸ் நம்ம பார்க்கணும். இது இன்றைய தினத்தோடது.
இது 8ஆம் தேதியோடது. 8ஆம் தேதியோட டேட்டாஸ்ல நமக்கு ஆப்ஷன் அட்டவணை பாருங்க. நமக்கு முந்தைய நாள் 25,400 புட் 25,500 கால் இருந்தாங்க. அடுத்தது என்னவா மாறி இருக்கணும், இந்த 25,500 கால் புட்டு மட்டும் வந்திருக்க கூடாது. மார்க்கெட் ஏறுமுகமா முடிஞ்சாங்க, அந்த இடத்துல ஒரு கேட்டை போட்டாங்க. 25,500 கால் புட்டுன்னு கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து எஸ்டர்டே ஹையை அவங்க கிராஸ் பண்ணல, புட்டோட ஹையும் நமக்கு இம்பாக்ட் பண்ணல. அப்போ மார்க்கெட் வந்து 25,500க்கு மேலதான் க்ளோஸ் ஆயிருக்காங்க. ஏன்னா இவங்க 114 இவங்க 62னா கிட்டத்தட்ட 50 ரூபா. அப்போ 25,550ல மார்க்கெட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அட்டவணை என்ன பண்ணிட்டாங்க, 25,500ல தடுத்துட்டாங்க. அடுத்தது 25,500 கால் 450 கால் 500 புட்டுன்னு கொடுத்தாச்சு. அப்ப அடுத்த நாள் இவங்க என்ன பண்ணிருக்கணும், மார்க்கெட் 25,500க்கு மேலேயே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு 600 காலோ 700 காலோ அதிகமாக வர்த்தகம் நடந்தால் மார்க்கெட் ஒன் சைடு மேலே ஏறக்கூடிய வாய்ப்பாக மாறி இருக்கலாம். ஆனா அடுத்த நாள் வச்சாங்க பாருங்க ஆப்பு அப்படிங்கிற மாதிரி நமக்கு 9ஆம் தேதியோட டேட்டாஸ் வேணும். இது வந்துட்டு 9ஆம் தேதியோட டேட்டா. இந்த 9ஆம் தேதியோட அட்டவணை பாருங்க. நமக்கு 8ஆம் தேதியோட அட்டவணையும் 9ஆம் தேதியோட அட்டவணையும் ஒரே அமைப்பா அமைஞ்சிருச்சு. 25,500 கால் புட்டு அமைஞ்சிருச்சு. அப்ப நேற்றைய காணொலியில் நம்ம சொல்லியிருந்தோம், 25,500க்கு மேல மார்க்கெட் இருக்கோம்னா கீழே இருக்கோம்னா கோடிங் நம்ம வரையணும். அப்ப 25,500க்கு மேல மார்க்கெட் இருக்கோம்னா இந்த கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலையும் புட் ஆப்ஷனுடைய ஹைக்கு மேலையும் அமைய வேண்டும். அப்பதான் நமக்கு வந்துட்டு மார்க்கெட் வந்து மேல் நோக்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மார்க்கெட் கீழே வரும்னா 25,500 புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷனுடைய ஹைக்கு மேலையும் ப்ரீவியஸ் ஹைக்கு மேலையும், அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலையும் கால் ஆப்ஷனுடைய ஹைக்கு மேலேயும் இருக்கணும் அப்படின்னு பேசியிருந்தோம். இந்த டேட்டா வச்சு தான் நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம். அப்போ 25,500 கால் புட்டு தான் நமக்கு தீர்மானிக்க போகிறது. காரணம் என்னன்னா டோட்டல் வேல்யூவும் சரி வேல்யூலும் சரி இவங்க அதிக வர்த்தகம் ஏற்பட்டதுனால இவங்க தான் வந்துட்டு ஆப்ரேட் பண்ண போறாங்க. நம்ம சொல்லியிருக்கிறோம் வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க நிறைய குழுவுல இருக்கலாம். அந்த நிறைய குழுவுல இருந்தாலும் சிலர் தான் ஆக்டிவா பதிவு போடுவாங்க. அப்ப இங்க ஆப்ஷன் ஸ்ட்ரைக்ல ஆப்ஷன் செயின்ல நிறைய ஆப்ஷன் ஸ்ட்ரைக் இருந்தாலும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட அவங்க தான் ஆக்டிவா இருக்கிறாங்க. அப்ப அந்த ஆக்டிவா இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக்ஸை நம்ம ஸ்ட்ராங்கல்ல இருந்தா என்ன, ஸ்ட்ராடல்ல இருந்தால் என்ன, மல்டிபிள் ஹெஜ்ல இருந்தால் என்ன அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்த்தோம் என்றால் ஆப்ஷன் பையராகவும் ஆப்ஷன் செல்லராகவும் எப்படியெல்லாம் இருக்கலாம் என்று நமக்கு ஒரு கிளீன் ஸ்கெட்ச் நம்மளுக்கு கிடைச்சிடும். ஸ்ட்ரக்சர் இதுதான் எங்களுடைய ஸ்ட்ரக்சர்ஸ். அப்ப அதை பேஸ் பண்ணி நம்ம புரிஞ்சுக்க வேண்டும்.
அப்ப இன்றைய தினத்துல பாருங்க, நமக்கு 25,500 கால் புட்டை நம்ம பேஸ் பண்ணாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கால் ஆப்ஷன் நேற்றைய ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேல பெருசா நிக்கவே இல்லை. புட் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலதான் அதிக நேரம் டாமினேட் பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த டாமினேட் பண்ணதுனால நமக்கு கிடைச்சிருக்கிற டேட்டாஸ் எல்லாம் ஒருங்கிணைச்சு பார்க்கணும். அந்த ஒருங்கிணைச்சு பார்க்கும்போது 25,500 காலுடைய, இப்ப இது பாருங்க, இது ஒரு வாரத்தோட டேட்டாஸா இதை எடுத்து பாருங்க. இது நான் கொஞ்சம் ஜூம் பண்றேன் உங்களுக்கு தெளிவா தெரியறதுக்காக. அப்ப 25,500 கால் நமக்கு இந்த 4 நாட்கள் இவங்களோட இதான் ஆக்டிவோட இது. அப்போ லோயஸ்ட் லோ அப்படிங்கிறது நேற்றைய வந்த லோ தான் லோயஸ்ட் லோ. அப்ப இன்னைக்கு மார்க்கெட் வந்துட்டு இந்த 51க்கு கீழே வர்த்தகம் பண்ணா அப்ப 25,551 விட்டு கொடுத்துட்டாங்க. இவங்க விட்டு கொடுத்ததுனாலதான் மார்க்கெட் 25,500. அப்போ இவங்க அர்த்தமணியா மாறினால இவங்க ஜீரோ ஆகிறதுக்கு வாய்ப்புனா அப்ப 25,500க்கு கீழே மார்க்கெட்ல ட்ரேட் நடக்கணும். இது ஒரு பேஸ்டு. அடுத்தது 25,500 புட் ஆப்ஷன்ஸ். இவங்க நேற்றைய லோ வந்து 39. அப்ப இன்னைக்கு என்ன பண்ணல, இந்த 39க்கு கீழேயும் போயிட்டு வந்திருக்கலாம், இல்ல கட் பண்ணாமையும் இருந்திருக்கலாம். ஓகே, அப்ப இவங்க கட் பண்ணலனாலே 25,500 மைனஸ் 43, அப்ப என்ன அர்த்தம், 25,457 அப்படிங்கிற இடத்த இவங்க கொடுத்துட்டாங்க. அப்ப மார்க்கெட்ல பாருங்க, இன்னைக்கு 25,447க்கு கீழே தான் அதிக வர்த்தகம். இப்ப என்னடா ஸ்பாட்டை காமிக்கிறேன்னு நீங்க நினைக்காதீங்க, உங்களுக்கு புரிதலுக்காக. ஏன்னா பிரீமியம் வந்துட்டு ஒரு 20 பாயிண்ட்ஸ் தான் இருந்தது. அதனால 25,457க்கு கீழே தான் இவங்க அதிக நேரம், அதாவது ஒரு 10 மணிக்கு மேல பாருங்க, அதுக்கு கீழே தான் இவங்க வர்த்தகம் பண்ணிருக்காங்க. அப்ப இவங்க என்னாச்சு, மார்க்கெட்டை டாமினேட் பண்ணிட்டாங்க 25,500 புட் ஆப்ஷன். அடுத்தது என்ன பண்ணிட்டாங்க, இங்க நமக்கு இருந்தது ஆப்பனண்டோட ஹை, ஆப்பனண்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ், இந்த ரெண்டு ரேட்டுக்கு மேல இந்த 500 புட் ஆப்ஷன் வர்த்தகம் பண்ணதுனால உங்களுக்கு மொத்தமாவே மார்க்கெட் 25,500 டாமினேட் பண்ணதுனால உங்களுக்கு மார்க்கெட் கீழ் முகமாக கொண்டு போக ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. இது ஏன் திருப்பி இவங்க மேல போகாம திருப்பி கீழே வந்திருக்கலாமா அப்படியெல்லாம் பண்ணலாம், யோசிக்கலாம். ஆனா அதை நீங்க பிராக்டிஸ் பண்ணும்போது தான் வரும். வந்தால் என்ன, வராவிட்டால் என்ன அப்படிங்கிறத நீங்க வந்து பார்க்கணும். அப்ப இது தொடர்ச்சியா நீங்க ரிசர்ச் பண்ண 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 தான் உங்களால இதை எளிதாக புரிஞ்சுக்க முடியும். ஒரு குழந்தை இருக்கு, அது பரிணாம வளர்ச்சி பார்த்தீங்கன்னா யாரும் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் குழந்தைக்கு சொல்லி கொடுக்கறது இல்லை. ஒரு எந்தெந்த வயசுல அவங்க என்னென்ன மாதிரி ரியாக்ட் பண்ணணும். இப்ப பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு நடக்க தொடங்கும் போது என்னென்ன மாதிரி நடக்கிறாங்க, எப்படி வளர்றாங்க அப்படிங்கிறது அந்தந்த பரிணாம வளர்ச்சி. அந்த மாதிரி தான் இங்க ஆப்ஷன் வரதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ இது கீழே போனது, இப்ப நீங்க சொல்றீங்க 60க்கு மேல இருந்ததுனாலதான் மார்க்கெட் கீழே வந்தது அப்படின்ட்டு, இவங்க திருப்பி 70 80 போயிட்டு திருப்பி இவங்க 20 வந்திருக்க கூடாதா அப்படின்னு கேட்டா வரலாம். அந்த சூழ்நிலை தான், மார்க்கெட்டோட சூழ்நிலை தான். இதை நீங்க புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. இது அடுத்த கான்ட்ராக்ட். நமக்கு இங்க 25,400 புட் 25,500 கால் அப்படி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஸ்ட்ராங்கலா கொடுத்துட்டாங்க. அப்ப 25,400 புட் ஆப்ஷன் 25,500 கால் கொடுத்துட்டாங்க. இவங்க சண்டை போடுறது எதுக்குன்னா 25,450க்காக. ரெண்டு பேர்த்தோட லோ நியர்பை இருக்காங்க. அப்ப 25,310 25,590. நான் வந்து 90 ரூபாய் லோங்கிறத பேஸ்டு எடுத்துட்டேன். அப்போ இதை பேஸ் பண்ணி தான் நமக்கு இம்பேக்ட் பண்ண போறாங்க. அப்போ 25,500 காலை இவங்க ஓவர் பீட் பண்ணா தான் மார்க்கெட்ல இம்பேக்ட் பண்ண முடியும். அப்போ நாளை தினம் 25,400 புட் 25,500 காலோடைய ஹைக்கு மேலேயும் 25,400 காலோட ஹைக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் 25,400க்கு கீழேயே இருக்க முடியும் அப்படிங்கிறது இங்கே விதியாக கொடுக்குறாங்க. அப்போ நாளைக்கு நீங்கள் அதை பார்க்கணும். அடுத்தது 25 இங்கே டோட்டல் டேர்ன் ஓவர்லி பார்த்தீங்கன்னா 25,400 கால் 400 புட். அப்போ மார்க்கெட் இறங்கியிருக்காங்க. அப்போ 25,400 கால் புட்டில் புட் ஆப்ஷன் கம்பல்சரி கால் ஆப்ஷனுடைய ஹைக்கு மேலேயும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் 25,400க்கு கீழே இருக்க போகிறாங்க. அப்போ 25,400 புட் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இல்லை அப்படின்னாலே மார்க்கெட் அங்கே வந்துட்டு புட் செல்லர் கண்டிப்பாக பயப்பட மாட்டாங்க. புட் செல்லர் பயப்படாமல் மார்க்கெட் கீழே போகாது. அப்போ இதை பேஸ் பண்ணி நாளைக்கு வந்துட்டு உங்களுடைய ஸ்ட்ராட்டஜிஸை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. 25,400 புட் அண்ட் காலோட லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் இன்னும் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வரல. அதனால இப்போ 135 காமன் ஏடிஎம் வச்சிருக்கோம். அப்போ 25,400ஓட அடிப்படையில் இந்த லோ அப்படின்னு எடுத்துட்டா 25,310 25,526 க்ளோசிங் 135 வச்சதுனால 25,265 இந்த பக்கம் வந்து 25,535 ஒரு டேட்டா வச்சு நம்ம பார்க்கிறோம். அடுத்து 350 வந்து நான் மீட்டிங் ஏரியா, ஹை லோக்கு மீட்டே இல்லை. அப்போ 25,500 வந்து நேற்று டேட்டாஸ் நம்ம பார்க்கும்போது நேற்று வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நமக்கு நேற்றைய இதில் வந்துட்டு 155 அப்படின்னு இருந்திருக்காங்க. இன்றைய தினம் 135ஆ மாறி இருக்காங்க. அப்போ 20 ரூபா டிகே ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக.
ஆப்ஷன் செயின் பார்க்கும்போது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சைடுவேக்கு அதிகமான வாய்ப்பு, ஒன் சைடுக்கு குறைவான வாய்ப்பு, வாலட்டைலுக்கும் குறைவான வாய்ப்பு. இந்த சைடுவேல இருக்கிறதுனால ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து அவ்வளோ எளிதாக பயப்பட மாட்டாங்க. அப்போ அவ்வளோ எளிதாக பயப்படாதனால உங்களுக்கு ஒரு இம்பேக்ட் மூவ் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் ட்ரேட் பண்ண முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான ப்ராபபிலிட்டி வந்துட்டு உங்களுக்கு வின்னிங் ப்ராபபிலிட்டி குறைஞ்சிடும். அதனால ஜாக்கிரதையாகவும் நிதானமாகவும் எந்த டைமுன்னு நம்ம பிரித்து பார்க்கணும். 9:15 to 3:30க்குள்ள ஒரு டைமை பிரித்து பார்த்து நீங்கள் வர்த்தகம் செய்யணும். எந்த டயத்தில் பண்ணணும், எந்த டயத்தில் பண்ணக்கூடாது, எப்படி இருந்தால் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணால் மட்டும்தான் இங்கே ஆப்ஷன் வர்த்தகத்தில் நீங்கள் நீண்ட நாள் வர்த்தகம் செய்ய இயலும். அதனால ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணிக்கோங்க. ட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு அதிகமான வின்னிங் ப்ராபபிலிட்டி இருக்கிற ட்ரேட்ல கூட நஷ்டமாகலாமே தவிர வாய்ப்பே இல்லாத வர்த்தகத்தில் போய் நஷ்டமாயிடாதீங்க. அதனால டிசிப்ளினா ஒரே ஒரு ட்ரேட் இல்லை 2 ட்ரேட் அந்த அளவுக்கு பண்ணுங்க. லாசஸை குறைச்சிக்கோங்க. ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்துட்டு எப்படி ஒரு மார்ஜின் அமௌண்ட் ஹெவியாக வச்சு லாட் சைஸ் கம்மி பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டுக்கு ட்ரேட் பண்ணாமல் செல்லர் என்ன அமௌண்ட் வச்சிருக்காங்களோ அதே மாதிரி வச்சுட்டு நீங்கள் அது பையிங்காக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லாசஸ் கம்மியாக இருக்கும், ரிவார்டு வந்து அதிகமாக ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால நிதானமாக வர்த்தகம் செய்யுங்க, புரிந்து செய்யுங்க. ஒரு 2 மாதம் 3 மாதம் நல்ல டேட்டாஸ் அனலைஸ் பண்ணீங்கன்னா, இந்த மாதிரி அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ப்ராஃபிட் பண்ணிடலாமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. எப்பவுமே பாருங்க, ஒண்ணுமே தெரியாத போது ஈஸியாக பயம் இல்லாமல் வர்த்தகம் பண்ணுவீங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ட்ரேட் பண்றதுக்கே பயம் வந்துடும். அதனால முதல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி நம்பி நீங்க களத்துல குதிச்சு தான் ஆகணும். அதுல ஏற்பட்ட லாஸை ஏத்துக்கணும். அதுக்கு கிடைக்கக்கூடிய அடிக்கடி வந்துட்டு அதுக்காக லாஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றேன்னா அந்த மாதிரி ஏற்படும் போது ரிஸ்க் குறைவும், ரிவார்டு அதிகமாக கிடைக்கும். வர்த்தகம் வந்துட்டு வாய்ப்பே இல்லாத வர்த்தகத்தை செய்யும் போது ரிஸ்க் தான் அதிகமாகும் தவிர ரிவார்டு கிடைக்காது அப்படிங்கிற நோக்கத்திற்காக. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.